அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி மூன்று மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல, அதற்கான தீர்வு யாராவது சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே போல் உங்களுக்கு கடவுளுக்கு நல்ல ஒரு பரிகார பலன் கொடுக்கும்போது பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் நீங்களும் முயற்சி செய்து பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பரிகார பலன்கள் என தெளிவான முறையில் சரியான வழிகாட்டுதல் சொல்லுவாங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய பதட்டத்தையும் பாதுகாப்பின்மை உணர்வையும் கட்டுப்படுத்த வேண்டும். அவநம்பிக்கை எண்ணங்களை வளர்க்காதீர்கள். இன்று சாதகமான நாளாக இருக்கும். இன்று நம்மால் சாதிக்க முடியும் என்று எண்ணுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை ஆற்ற முடியும் என்ற உறுதி உங்களிடம் காணப்படும். இந்த உணர்வின் மூலமாக தடைகளை தாண்டி செயல்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சமாதானப்படுத்துவதை கடினமாக உணர்வீர்கள். தேவையற்ற விஷயங்களை பேசுவதை தவிருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான சாத்தியம் இல்லை. அதிக செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக, அவ்வளவு சிறப்பான நாளாக இருக்காது. பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு மேற்கொள்வது மிகவும் நல்லது. சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும். முக்கியமான முடிவு முடிவு எடுப்பது ஏற்றது கிடையாது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சில தைரியமான முடிவுகள் எடுப்பீர்கள். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை எளிய விஷயங்களை கூட தீவிரமாக எடுக்க வேண்டாம். இன்று இது இன்றைய நாளின் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. இன்று அதிக செலவினங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்வுடன் காணப்படுவீர்கள். மனதில் தெளிவு இருக்கும். உங்களுடைய திறமைகளை அறிந்து அதனை சிறந்த தகவல் பரிமாற்ற முறையில் வெளிப்படுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை மேலதிகாரியிடமிருந்து திறமைக்கு பாராட்டு பெறுவீர்கள். பணியில் உங்களது தனித்தன்மையை காட்டுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது நேரத்தை கழிப்பீர்கள். துணையை நண்பர்கள் வீட்டிற்கு அழைத்து செல்வீர்கள். அவர்களுடைய பாராட்டை பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிக பணம் காணப்படலாம். அதனை சிறப்பான முறையில் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களுடைய தேக ஆரோக்கியமும் ஆற்றலும் சிறந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் ஆன்மீக ஈடுபாட்டிற்கு பயன்படுத்துங்கள். பிரார்த்தனை மற்றும் வழிபாட்டு ஒன்றே திருப்திக்கான சிறந்த வழி. இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. அதிக பணிகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் பதட்டம் சிறிது அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் சிறிய விஷயங்களையும் தீவிரமாக பார்ப்பீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பிரச்சனை நிறைந்து காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் கவலையை கொடுக்கலாம். தேவையற்ற பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய தந்தையின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். நெருங்கிய நண்பர்களின் ஆலோசனையை பெறுதல் மிகவும் நல்லது. இதன் மூலமாக நட்பின் சிறப்பையும் உங்களால் உணர முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பதட்டம் காணப்படலாம். நல்ல பலனை பெற இன்று திறமையாக திட்டமிட வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய மகிழ்ச்சியின்மையை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உற்சாகத்தை வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. தேவையற்ற விஷயங்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். இது கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலி மற்றும் முதுகு வலி காணப்படலாம். ஆரோக்கியமாக இருக்க அமைதியுடன் இருக்க வேண்டும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் காணப்படக்கூடிய கடினமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணி சுமை காணப்படலாம். அது உங்களுக்கு சற்றே சவாலான சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். நீங்கள் சமாளிக்க தயாராக இருங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொறுமையை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவைக்கு ஏற்ப பணம் கிடைக்க இயலாது. மருத்துவ செலவுகள் காணப்படலாம். இது தவிர்க்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக சிந்தனை தலைவலியை ஏற்படுத்தும். எதையும் இன்று சகஜமாகவும் அமைதியாகவும் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக அமையும். உங்களுடைய ஆர்வங்களை மேம்படுத்தக்கூடிய பல வாய்ப்புகள் கிடைக்கலாம். பயனுள்ள முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றி காண்பீர்கள். பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சேர்ந்து இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக கொண்டாடி மகிழ்வீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பு காரணமாக இன்று அதிகமான பண வரவு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை துடிப்புடன் காணப்படுவீர்கள். இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காணும் நாளாக அமைகிறது. இன்று கடினமான செயல்கள் கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று அர்ப்பணிப்புடன் பணிகளை செய்து முடிப்பீர்கள். அணுகுமுறை காரணமாக இன்று பணிகளை திறமையாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சமநிலையோடு இருப்பீர்கள். உங்களுடைய இந்த மனநிலையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இந்த அணுகுமுறை உறவின் நல்லிணக்கத்திற்கு வழிவகுக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய சொத்துக்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படுகிறது. கடன் போன்ற பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பாக அமைகிறது. சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். மனதில் நம்பிக்கை உணர்வை வளர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, ஆன்மீக விழிப்புணர்வு இன்று உங்களுக்கு ஆறுதலையும் வளர்ச்சியும் பெற்றுக் கொடுக்கும். இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக வழி தேடுவீர்கள். விரைவான முடிவுகளால் முன்னேற்றம் கிடைக்காது என்பதால் அதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களிடம் அன்றாட பணிகளை கையாளும் போது அதிக கவனம் தேவை. பணியின் போது தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். தேவைகளுக்காக கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பது மிகவும் அவசியம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக விழா மற்றும் சொற்பொழிவுகளில் கலந்து கொண்டு திருப்தி அடைவீர்கள். பிரார்த்தனையில் ஈடுபடுவீர்கள். இது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் பதட்டம் காணப்படலாம். பணியிடத்தில் சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணிகளை அதன்படி திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் மற்றும் விரக்தியை துணையிடத்தில் காட்டுவீர்கள். உறவில் நல்லிணக்கம் ஏற்பட இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண நஷ்டத்திற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகுவலி மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஓய்வெடுப்பது அல்லது தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று பணிகளை எளிதில் முடிப்பீர்கள். உங்களுக்கான பணிகள் கடினமாக இருந்தாலும் அதனை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் அர்ப்பணிப்பு உணர்வுடன் நடந்து கொள்வீர்கள். இந்த நேர்மறை அணுகுமுறை காரணமாக நீங்கள் பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல வளர்ச்சி காணப்படுகிறது. மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகை வகையில் பணம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை போக்கு உங்களை சிறந்த ஆரோக்கியத்தில் வைத்திருக்க உதவும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான நாளாக உங்களுக்கு இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்கும். இசை மற்றும் மந்திரங்கள் ஜெபிப்பது மனதிற்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சுமூகமானதாகவும் திருப்தியானதாகவும் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நகைச்சுவை உணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.